உலகிற்கு வந்த எல்லா தூதர்களின் வாழ்க்கையிலும் அல்லாஹுத்தாலா அற்புதங்கள் என்ற பெயரில் பலவிதமான அற்புதங்களை நிகழ்த்திக் காட்டி மக்களுக்கு மத்தியில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தினான். அந்த வரிசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் ஹிஜ்ரத்திற்கு பின் மிஹ்ராஜ் எனும் விண்வெளி பயணத்தை ஏற்படுத்தினான். இந்த பயணம் நபியவர்களுக்கு பாரிய திருப்பு முனையாக அமைந்தது. மக்களுக்கு மத்தியில் வரலாறு படைத்தது. மிஹ்ராஜின் நோக்கத்தை அல்லாஹ் குரானில் பின்வருமாறு கூறுகிறான். தனது அடியாரை மஸ்ஜிதுல் ஹரமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை பயணம் செய்வித்த அல்லாஹ் தூய்மையானவன். அது எத்தகைய இடம் என்றால் அதனை சூழாக பரக்கத்தை ஏற்படுத்தியுள்ளோம். மேலும் நமது அத்தாட்சிகளை காட்டுவதற்காக அவரை அழைத்து சென்றோம். அல்லாஹ் செவியேற்க கூடியவனாகவும் பார்க்க கூடியவனாகவும் இருக்கிறான். இந்த வசனத்தின் மூலம் தனது அத்தாட்சிகளை நபியவர்களுக்கு காட்டுவதற்காக அழைத்து செல்லப்பட்டதாக அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அல்லாஹ்வின் வல்லமையை உலகிற்கு காட்டுவதற்காகவும் இந்த விண்வெளி பயணத்தை நிகழ்த்தி காட்டியுள்ளான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களை அல்லாஹ் வழங்கினான். நபியவர்களுக்கு வழங்கிய இந்த அற்புதம் வித்தியாசமான முறையில் உலகமே வியக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுக்கு அருகாமையில் பாதி விழிப்பிலும் பாதி தூக்கத்திலும் இருந்த சந்தர்ப்பத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏனைய இரண்டு மலக்குமார்களுடன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜம்ஜம் நீரூற்றுக்கு அருகாமையில் அழைத்து சென்று அவர்களது நெஞ்சை பிளந்து இதயத்தை வெளியில் எடுத்து ஜம்ஜம் நீரால் கழுவி ஈமான் என்ற நம்பிக்கையாலும் அறிவு என்ற நுண்ணறிவாலும் நிரப்பி மீண்டும் நெஞ்சில் வைத்து தடவினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதாக இருக்கும் பொழுதும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. நபியவர்கள் பைத்துல் ஹரமில், அதாவது காபாவிலிருந்து பைத்துல் அக்ஸாவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் அழைத்து செல்லப்பட்டார்கள். புராக் என்ற வாகனம் கோவேறு கழுதையை விட சிறியதும் கழுதையை விட பெரியதும், அது வெள்ளை நிறமானது. அந்த புராக் வாகனம் தன் பார்வை எட்டும் அளவிற்கு அடி எடுத்து வைத்து வேகமாக செல்லக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு செல்லும் வழியில் செம்மண் குன்றுக்கு அருகில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மண்ணறையில் மூசா நபியை தொழுத வண்ணமாக கண்டார்கள். இது நபியவர்களுக்கு காட்டிய அல்லாஹ்வின் அத்தாட்சியாகும். நபியவர்கள் பைத்துல் முகத்தஸிற்கு சென்ற உடன் நபிமார்கள் தனது வாகனங்களை கட்டிவைக்கும் இடத்தில் புராக் வாகனம் கட்டிவைக்கப்பட்டது. அங்கு மீண்டும் மூசா நபியை அல்லாஹ் எடுத்து காட்டினான். மூசா நபி ஷனூஆ குலத்தை சார்ந்த உயரமான மனிதரின் தோற்றத்தில் காணப்பட்டார்கள். அதேபோன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் எடுத்து காட்டினான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உர்வா பின் மஸ்ஊத் அஸ்ஸகபி அவர்களைப் போன்ற தோற்றத்தில் காணப்பட்டார்கள். அதேபோன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் எடுத்து காட்டினான். அவர்கள் நபி அவர்களுடைய சாயலில் காணப்பட்டார்கள். அந்த இடத்தில் எல்லா நபிமார்களுக்கும் தலைமை தாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். தொழுகை முடிந்தவுடன் இவர்தான் நரகத்தின் காவலாளி என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாலிக் அலைஹிஸ்ஸலாமை அறிமுகப்படுத்தி சலாம் சொல்லும்படி சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்ல ஆரம்பிக்கும் போது மாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முந்திக்கொண்டு நபி அவர்களுக்கு சலாம் கூறினார்.
அதன்பின் ஜிப்ரீல் அவர்களுடன் புராக் வாகனத்தில் ஏறி விண்ணை நோக்கி பயணமானார்கள். முதலாவது வானத்தை அடைந்தவுடன் அதன் கதவை தட்டினார்கள். முதலாவது வானத்தில் உள்ள வானவர்கள் யார் வந்திருப்பது என்று கேட்டார்கள். ஜிப்ரீல் வந்துள்ளேன் என்றார்கள். உங்களுடன் வேறு யாரும் வந்துள்ளாரா? ஆம், முஹம்மத் நபி வந்துள்ளார். அவர் இங்கே அழைத்து வருவதற்கு அனுமதி உள்ளதா? ஆம், அல்லாஹ்வுடைய அனுமதியினால் அழைத்து வந்துள்ளேன். இப்போது முதலாம் வானத்தில் கதவு திறக்கப்படுகிறது. நபி அவர்களும் ஜிப்ரீல் அவர்களும் உள்ளே செல்கிறார்கள். முதலாவது வானத்தில் ஆதம் நபியை அல்லாஹ் எடுத்து காட்டினான். ஆதம் நபிக்கு நபி அவர்கள் சலாம் சொல்கிறார்கள். இப்பொழுது ஆதம் நபி வலது பக்கமாக திரும்பி சிரிக்கிறார்கள். இடது பக்கமாக திரும்பி அழுகிறார்கள். அதற்கான காரணத்தை நபியவர்கள் ஜிப்ரீல் அவர்களிடம் கேட்டபோது, வலது பக்கமாக உள்ளவர்கள் உங்கள் சமுதாயத்தில் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள், இடது பக்கமாக உள்ளவர்கள் உங்கள் சமுதாயத்தில் நரகம் செல்லக்கூடியவர்கள் என்று கூறினார்கள். இதன்பின் இரண்டாவது வானத்திற்கு செல்கிறார்கள். இரண்டாம் வானத்தின் கதவை தட்டுகிறார்கள். முதலாவது வானத்தில் நடந்ததைப் போன்றே சம்பாசனை நடக்கிறது. இரண்டாவது வானத்திற்குள் சென்றவுடன் அங்கு ஈசா நபியையும் யஹ்யா நபியையும் நபியவர்கள் சந்திக்கிறார்கள். மூன்றாம் வானத்தில் யூசுப் நபியை சந்திக்கிறார்கள். நான்காம் வானத்தில் இத்ரீஸ் நபியை சந்திக்கிறார்கள். ஐந்தாம் வானத்தில் ஹாரூன் நபியை சந்திக்கிறார்கள். ஆறாம் வானத்தில் மூசா நபியை சந்திக்கிறார்கள். ஏழாம் வானத்தில் இப்ராஹிம் நபியை சந்திக்கிறார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் பைத்துல் மஹ்மூர் பள்ளிவாசலில் தனது முதுகை சாய்த்தவர்களாக அமர்ந்திருந்தார்கள். பைத்துல் மஹ்மூர் என்பது மலக்குமார்களால் அல்லாஹ் வை வணங்குவதற்காக அமைக்கப்பட்ட பள்ளியாகும். அந்த பைத்துல் மஹ்மூர்க்குள் ஒரு நாளைக்கு எழுபது ஆயிரம் மலக்குமார்கள் உள்ளே செல்வார்கள். உள்ளே சென்ற மலக்குமார்கள் மீண்டும் வெளியே வர மாட்டார்கள். மறுநாள் புதிதாக எழுபது ஆயிரம் மலக்குமார்கள் உள்ளே செல்வார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கும்.